கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஆதியாகமம் ஐம்பது இருபத்தி ஒன்று. ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களுடைய பட்சமாய் பேசினான். இல்லையா? என்ன சூழ்நிலைன்னு சொல்லி இங்கே பார்க்கும்போது எகிப்து முழுவதும் பஞ்சம், தானியம் எங்குமே இல்லை. ஒரே ஒரு இடத்துல தான் தானியம் கொடுக்கப்படுகிறது, அதுவும் பார்வோனுடைய அரண்மனை. ஆகவே அதை கேள்விப்பட்டு யோசேப்புடைய சகோதரர்கள் வராங்க. வருகிறான் அந்த சகோதரர்களோடு கூட யோசேப்பு பட்சமாக பேசுகிறான், பயப்படாதீங்க. காரணம், இவனை யோசேப்பை குழியில தூக்கி போட்டாங்க. அது மாத்திரமல்ல, இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டாங்க. பகைச்சாங்க. சொப்பனக்காரன் சொப்பனக்காரன் சொல்லி அவனை பகைத்து அவனை உறவு நீங்கும்படியாக செய்தார்கள். ஆனால் கூட யோசேப்பு அதெல்லாம் நினைக்கல. அதான் சொல்கிறான், பயப்படாதிருங்க, நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் சொல்லிட்டு அவர்களோடு எப்படி பேசினானா, பட்சமாய் பேசினான். நம்ம என்ன செய்வோம்? நமக்கு விரோதமாய் குற்றம் செய்தவர்கள், தவறு இழைத்தவர்களை பழிக்கு பழி வாங்குவோம், அந்த எண்ணம் இருக்கும். ஆனால் யோசேப்புக்குள்ள அந்த எண்ணமே கிடையாது. பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லி அந்த எண்ணமே இல்லை. அதுக்கு பதிலாக அவன் அவங்களோட பட்சமாக பேசினான், உருக்கமாக பேசினான், அன்பாய் பேசினான். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினச்சிங்க, கரெக்ட், ஆனால் அதை தேவன் நன்மையாக மாற பண்ணினார். அநேகருக்கு உணவு வழங்கும்படியாக, அநேகரை போஷிக்கும்படியாய் கர்த்தர் இந்த நன்மையை மாற்றி கொடுத்தார் சொல்லி. ஆகவே யோசேப்பு போல நாமும் கூட நமக்கு தீமை செய்தவர்களை நாம் மன்னித்து நன்மை செய்வோம். தீமை நன்மையினால் நம்ம வெல்லுவோம். யோசேப்பை கர்த்தர் காத்தார், அதேபோல் நம்மை காப்பார். ஆகவே இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற பாடம், யோசேப்பு போல தீமை செய்கிறவர்களையும் நாம் மன்னித்து அவர்களை நாம் போஷிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. யோசேப்பு தன் சகோதரர்கள் பகைத்த போதிலும் கூட தன் சகோதரர்களை அவரும் பகைக்காம அவர்களை போஷித்தான். ஆண்டவரே, இப்படிப்பட்ட குணாதிசயம் எங்களுக்கு வேணும், எங்களுக்கும் கொடுங்கப்பா. கொடுத்து யோசேப்பு போல நாங்கள் வாழ உதவி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.